அன்புக்குரியவர்களே, மாதத்தின் இறுதி நாட்களில் இருக்கிறோம். மே மாதம் 31ஆம் தேதி ஒரு பெருவிழா. என்ன பெருவிழா? அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாவை சந்திக்கின்ற விழா. மே 31 மாதத்தின் இறுதி நாள் அன்று கொண்டாடுகின்ற விழா, அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாவை சந்திக்கின்ற நிகழ்வு. அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஆண்டவரை சந்திக்க வருகின்றோம். சந்திப்பில் என்ன நடக்கும், நடக்க வேண்டும் என்பதை இந்த நாளிலே தியானிக்கிறோம். நாமும் நம் சந்திக்கிற பொழுது என்ன நிகழ்வு நடக்கும்? Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹல்லேலூயா. இந்த சந்திப்பிற்கு நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சந்திக்க, குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் அவரை சந்திக்க வருகிறோம். அவர் சொல்வதை கேட்கிறோம், நாம் அவரோடு உரையாடுகிறோம், நம் ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம். இந்த சந்திப்பினுடைய இறுதி எப்படி, முடிவு எப்படி இருக்கணும், அதற்கு எடுத்துக்காட்டுத்தான் அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திப்பது. சந்திப்பின் இறுதியில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்கிறார். ஆனால் ஒருவர் பயணித்தாலும் இருவர் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி நிரம்புகிறது. இருவரும் அவர்களுடைய நிகழ்வுகளை பரிமாறுகிறார்கள். மாதா போய் எலிசபெத் அம்மாவை பார்த்த உடனே எலிசபெத் அம்மா யார்ட்டையும் சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. நான் 6 மாசமா, ஹலோ, 6 மாசமா நான் கருத்தாங்கி கருத்தாங்கி 6 மாதம் ஆகிறது. 6 மாசமா இருக்கிறேன், அதுக்கு 6 மாசம் ஆச்சு. மகிழ்ச்சியை சொல்றாங்க. அதுவரை எலிசபெத் அம்மாள் இந்த நிகழ்வை யாரோடும் சொல்லலன்னு இருக்கு. யாரிடமும் சொல்லாமல் அமைதியாக தனிமையில் இருந்த எலிசபெத் அம்மாளை அவர்கள் மனசில் இருக்கிறத சொல்றதுக்கும் புரிய வைக்கிறதுக்கும் மாதாவினுடைய அந்த உடனிருப்பு தேவைப்பட்டது. மாதாவும் ஒரு விஷயத்த சொல்றாங்க, நானும் யார்கிட்ட சொல்லல, ஆவியானவரால் நானும் கருவுற்று இருக்கிறேன். ஒருவர் ஒருவரது பாருங்க உணர்வுகளை பகிர்ந்து கொள்கின்ற இடம் சந்திப்பு. இரண்டாவது, இரண்டு பக்கத்திலும் அவர்கள் இருவரும் ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுறாங்க. மாதா சொன்ன உடனே எலிசபெத் அம்மாவுடைய உதரத்தில் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. இந்த மகிழ்ச்சி வயிற்றுக்குள்ள இருந்தது மகிழ்ச்சி வெளியே வந்து எலிசபெத் அம்மாவுடைய முகத்துல தெரியுது. அந்த அம்மாவும் சொல்லுது, எம்மா உன்ன மாதிரி ஒரு பொண்ணு இந்த உலகத்துல பிறக்கல. பாருங்க, ஒருத்தருடைய வாழ்த்தை கேட்ட உடனே இன்னொருவருடைய உடலும் உள்ளமும் மகிழ்ச்சியால் திளைக்கிறது. நம்மளாம் சந்திக்க போறோம்ல, சந்திச்சுட்டு ஒரு வீட்டுக்கெல்லாம் போகிறோம், சொந்தக்காரங்கெல்லாம் பார்க்குறோம். இந்த நிகழ்வு நடக்குதான்னு பார்க்கணும். எப்படா போவாங்க பாரு, பேசுது பார், மனசு கஷ்டப்படுத்துறாங்க பார். ஏதாவது நமது சந்திப்புகள் அன்னை மரியாளும் எலிசபெத் அம்மாளும் சந்திக்கின்ற சந்திப்பு போல இருக்குமா?
இது மாதா எலிசபெத் அம்மாவுக்கு மட்டுமல்ல மகிழ்ச்சி. உடனே எலிசபெத் அம்மா அப்படி சொன்ன உடனே அன்னை மரியாள் ஆவியானவரால் மீண்டும் நிரப்பப்பட்டு ஒரு பெரிய நன்றி பாடலையே பாடுறாங்க. அந்த சந்திப்பினுடைய நிகழ்வு தான் மாதாவால வார்த்தையால சொல்ல முடியல. ஹலோ, ஒரு சிலது வார்த்தையால சொல்ல முடியலன்னா பாட்டா பாடுவாங்களாம். அதனால தான் சினிமாவில் நடு நடுவில் பாட்டு வந்துடும். வார்த்தையில் ஏதாவது சொல்ல முடியலன்னா பாடலை போட்டு விட்டுருவாங்க. மாத பெரிய ஒரு பாடல் பாடுகிறார்கள், மரியாவின் நன்றி பாடல். தாழ்நிலையில் இருந்தவரை என்னை ஏதோ உயர்த்தி இருக்கிறார், இதோ ஆண்டவர் எனக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், ஆண்டவரை நினைத்து எனது உள்ளம் பேருவகை கொள்கிறது என்று சொல்லி பெரிய ஒரு பாடல், மரியாவினுடைய பாடல், வாழ்த்து பாடல். இதெல்லாம் அந்த சந்திப்பில் பேச்சுவார்த்தையில் நடக்கிற நிகழ்வு. ஏதோ மாதா தனியாக எடுத்து கீபோர்டு வச்சு வாசித்து பாடல. அவர்களுடைய பேச்சுவார்த்தையே ஒருவரை ஒருவர் ஊக்குவிப்பதாக இருந்தது, ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சிப்படுத்துவதாக இருந்தது, ஒருவர் ஒருவருக்கு ஆறுதலாக இருப்பதை உணர முடிந்தது. அதனுடைய அந்த பாடல் முடியும் பொழுதுதான் 56வது வசனம், லூக்கா 1:56 மரியா ஏறக்குறைய 3 மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின் தம் வீடு திரும்பினார். பாருங்க, உறவுகள் பரிமாறுகின்ற இடம் இதுதாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஆண்டவரோடு நாம் சேர்ந்திருக்கிறோம். இந்த சந்திப்பு எப்படி உள்ளதாக இருக்கணும்? ஒரு புத்தகத்தில் வாசித்த ஒரு வார்த்தை, 2 கற்கள் ஒன்றோடு ஒன்று சந்தித்தால் எத்தனை நாட்கள் இருந்தாலும் அந்த கற்களுக்குள் வித்தியாசம் எதுவும் வராது. ஆனால் 2 வர்ணங்கள், 2 கலர்ஸ் ஒன்னா சேருதுன்னு வைங்க, ஒரு வெள்ளை கலரும் ஒரு சிவப்பு கலரும் ரெண்டு ஒன்னா வந்து மிக்ஸ் ஆச்சுன்னு வைங்களேன், என்ன ஆகும்? வேறு ஒரு வர்ணம் அங்கு தோன்றும். நாம் எல்லாம் எப்படி இருக்கிறோம்? நம்ம உங்களை கல்லுன்னு சொல்லல, வர்ணம்னு சொல்லல. நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவரை சந்திக்கும் பொழுது கற்களாக வீட்டிற்கு திரும்பி செல்கிறோமா? இவர் எப்பயும் வர்ணமாக தான் இருக்கிறார். ஆனால் நாம் ஒரு வர்ணம், ஒரு கலரை போல, ஒரு வண்ணத்தை போல இவரோடு வந்து இவரில் ஒன்றித்து ஒரு புதிய வண்ணமாக வந்தது போல போகாமல், இப்படி ஒரு நிகழ்வு தான் ஒவ்வொரு நாளும் வெள்ளிக்கிழமையிலும் இங்கு நடக்கிறது. இந்த சந்திப்பில் ஒருவர் மட்டும் பேசுவதல்ல. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போகிறீங்க, அவங்க மட்டும் பேசுகிறாங்க, நீங்கள் பேசவே மாட்டேன்றீங்க. ம் ம் ம். அந்த சந்திப்பு மகிழ்ச்சி உள்ளதாக இருக்காது. 2 பேரும் அதுதாங்க இந்த ஆண்டவர் சொல்வதை கேட்கிறோம், நம் பாடல் பாடுறோம், நம் ஜபங்களை உயர்த்துகிறோம், மனசில் இருக்கிற எல்லா எண்ணங்களையும் சொல்கிறோம், சாட்சியப்படுத்துகிறோம், அவரோடு பயணிக்கிறோம், அவரை உணவாக உட்கொள்கிறோம். நாம் அவரை அல்ல, அவர் நம்மை உட்கொள்கிறார். பெரிய ஒரு சங்கமம், ஒரு ஒன்றிப்பு சந்திப்பில் நடக்கிறார்.
Praise the Lord. அதனால் அன்புக்குரியவர்களே, இது ஏதோ ஒரு ஒன் சைட் லவ் இல்லை, இது இரண்டு பக்கமும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்கின்ற இடம் இந்த வெள்ளிக்கிழமை. ஆண்டவருடைய பிரசன்னம், அவர் சொல்வதை கேட்க, அவரோடு நம்மை பகிர்ந்து கொள்ள, இப்படிப்பட்ட ஒரு ஒன்றிப்பு, ஒரு நிகழ்வு இந்த நாள். அதனால் இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் திரும்பி செல்லும் பொழுது ஒரு புதிய வண்ணமாக, ஒரு புத்துயிர் பெற்ற பிள்ளையாக, புது வாழ்வை சொந்தமாக்குறவர்களாக கடந்து செல்ல வேண்டும். ஒவ்வொரு முறை வரும்பொழுது அவர் ஏதோ அவர் சொல்கிறதை கேட்டுட்டு போகணும். அவர் சொல்கிற அந்த மகிழ்ச்சியில் திரும்பி போகணும். காயப்பட்ட உள்ளத்தோடு திரும்பி செல்வதல்ல. ஒரு சிலர்லாம் நம்ம சந்திச்சிட்டோம்னா எதுக்குடா சந்திச்சோன்னு நினைப்போம். வேற ஒரு சிலரை பார்த்தோம்னா ஐயோ அவங்கள இன்னும் பார்க்க முடியாதோன்னு ஒரு தயக்கம். நம்மளாம் எந்த கேட்டகரியில் வருவோம்னு யோசித்து பாருங்க. ஆண்டவரை எப்பொழுதும் மீண்டும் மீண்டும் சந்திக்கும் என்ற ஆவல் என்பது போல நல்ல நல்ல நினைவுகளை, நல்ல நல்ல வார்த்தைகளை, நல்ல நல்ல பாராட்டுதல்களை ஊக்குவிக்கின்ற அப்படிப்பட்ட நிகழ்வுகளை மாதாவும் எலிசபெத் அம்மாவும் தான் எடுத்துக்காட்டு. அதனால் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் ஜெபிப்போம். இங்கு மட்டுமல்ல, நம் வாழ்க்கையிலும் சந்திப்புகள் ஆசீர்வாதம் உள்ளதாக இருக்க வரம் கேட்போம். அனைவரும் எழுந்து நிற்போமா? அனைவரும் எழுந்து நிற்போம். குறிப்பாக அந்த மே மாதத்தில் நிறைய இடத்துல போய் பார்த்துருப்பீங்க, சொந்த பந்தங்களை எல்லாம் அவர்களெல்லாம் மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. ஒருவேளை யாரையாவது காயப்படுத்தி விட்டிருந்தா இந்த நாளில் மன்னிப்பு கேட்டு உறவுகளை புதுப்பித்துக் கொள்வோம். அனைவரும் எழுந்து நிற்போம். ஆவியானவருடைய ஒரு பாடல் பாடி நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நான் ஆண்டவரோடு உள்ள உரையாடலில் இருக்கிறேன். நான் அவரை பார்க்க, அவர் என்னை பார்க்க, நான் அவரிடத்தில் என் தேவைகளை, என் வேண்டுதல்களை, என் அன்பை வெளிப்படுத்த, அவர் எனக்கு ஆசீர்வாதங்களை பொழிய என்று ஆண்டவரை மட்டும் மையப்படுத்தி இந்த நாள் முழுவதும் செலவிட, அவர் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உரையாடலை கவனமாக கேட்க, அதற்கு பதில் தருகின்ற விதமாக நம் வாழ்க்கை அமைய வரம் கேட்போம். வேறு யாரையும் பார்க்கல, வேறு எதை பற்றியும் கவலை இல்லை. என்னுடைய கவனம் எல்லாம் நான் பார்க்க வந்த என் நபரை பற்றியே, என் ஆண்டவர் மட்டுமே. வேறு யார் சொல்வதும் எனக்கு முக்கியமல்ல, அவர் பேசுவதுதான் நான் கேட்க வேண்டும். இந்த ஒரு மனநிலையோடு அந்த ஒரு அருளுக்காக, அபிஷேகத்திற்காக ஜெபிப்போம்.
என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே.